Vishnu வை லவ் பண்ணும் போதெல்லாம் நான் சொல்வேன், எனக்கு கெட்ட வார்த்தை பேசினாலே பிடிக்காது, கெட்ட வார்த்தைன்றதே பிடிக்காது, அந்த மாதிரிலாம் என்னைக்காவது ஒரு நாள் கூட என்ன பேசிடாதேன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா மாசத்துல ஒரு கையாவது கெட்ட வார்த்தையில திட்டு வாங்காம நான் வந்து ஒரு மாசத்தை தாண்டினது கிடையாது.
போடி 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 போய் கம்ப்ளைண்ட் குடி போடி. என்னடி எல்லாம் எவிடன்ஸ் என்ன என்ன சொல்றீங்க? நான் பேசுறேன் சொல்றேன்.
இப்ப அடிச்சேன்ல, எதுக்கு அடிச்சேன்?
நான் அடிச்சேன்டி, நான் அடிச்சேன். உனக்கு என்ன பத்து அடி அடிச்சேன், அடிச்சேன்டி.
எதுக்குடா அடிச்சேன்?
ஆமாண்டி ஆமாண்டி, நான் வந்து அசிங்கப்படுத்துவேன், நான் உன்னை அடியும் அடிச்சேன்டி, அடிச்சேன்.
எதுக்கு அடிச்சேன்?
போடி போடி போய் கம்ப்ளைண்ட் குடி போடி. இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்காங்க. போடி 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 போடி. உன் வாழ்க்கை இது எனக்கு போடி. உனக்கு உன்னை வந்து பத்து பேர் உன்னை வந்து இது பண்ணிட்டானுங்க. நான் போடி மென்டல் டிராமாவா? உன் வாழ்க்கை நீ தனியா நீ ஃபேஸ் பண்ண போற. நினைச்சு பாப்படி என்னை பத்தி.
நல்லா இருப்பேன், சந்தோஷம் இருப்பேன், இருப்பேன் கண்டிப்பா.
போடி, சந்தோஷமா இரு, போடி.